Hi friends, welcome to Thava cook and health tips. இன்றைக்கி masala makhana எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மக்கனானா வேறு ஒன்றும் இல்லை, நம்மளோட தாமரை விதைகள் தான். இது நம்மளுக்கு நார்மலாக சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்கும். இது 200 கிராம் பாக்கெட்டு. உங்களுக்கு இதிலே சின்ன சைஸ் பேக்கெட் கூட கிடைக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ நம்ம பேக்கெட் ஓப்பன் பண்ணி ஒரு கப் அளவு நான் இந்த makhana எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ ஒரு கடாய் எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சுட்டு அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு நான் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அந்த ஒரு கப் மக்கனாவை அப்படியே அதில் போட்டுருவோம். போட்டு அப்படியே நல்லா அது மாதிரி ஃப்ரை பண்ணி விட்ருவோம். நல்லா அந்த நெய்யிலையே நல்லா ஃப்ரை பண்ணி வரணும். நம்ம இந்த அளவு நெய் ஊற்றினாலே போதும். நல்லா கொஞ்சம் லைட்டாக பொன்னிறமாக வரணும். இந்த அளவுக்கு வறுக்கணும். வறுத்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். போட்டு அதையும் ஒரு டைம் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு நான் ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ சாட் மசாலா நான் ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம் அப்படியே. இப்போ கொஞ்சமாக மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணுங்கிறதுக்காக கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதில் வந்து புரதச்சத்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பசியே எடுக்காது, நல்லா வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ இது எல்லாமே நல்லா ரெடி ஆயிடுச்சு. அப்படியே எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கிடுவோம். இந்த makhana நம்மளோட எலும்பு, பல், மூட்டு பிரச்சனையும் சரி செய்ய உதவுது. இதில் வந்து குறைந்த அளவு சோடியம் இருக்கிறனால நம்மளோட ஹை ப்ரெஷரை வந்து சரி செய்யவும் உதவுது.
இது வந்து.
பெரிய டேஸ்ட்லாம் இருக்காது. நம்மளுக்கு பாப்கார்ன் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டு தான் இருக்கும். இது மாதிரி ஒரு டைம் வேணால் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.